என்னுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஜனவரியிலேருந்து எங்களோட மகளுக்கு அடிக்கடி காய்ச்சல் இருந்து கொண்டே இருந்தது. இப்போ நாங்கள் அதை பெருசாக நினைக்கல. ஆனால் ஓ ஜனவரியிலேருந்து இருந்து கொண்டிருந்தது. ஆனால் நாங்கள் அதை பெருசாக நினைக்கல, அடிக்கடி மருந்து எடுத்துக்கொள்வோம். ஆனால் ஒரு வித்தியாசமான காய்ச்சல்னு சொன்னால் காலையில் எழும்புனே பிள்ளை கழுத்து டேர்ன் பண்ண முடியாதவைக்கு அது உடனே நின்று போகும் கொஞ்ச நேரத்தால். அதுக்கப்புறம் சரியான தலைவலி வலி வலியாக இருப்பா, தாங்க முடியாமல். அதன் பிறகு அது நின்று போகும். அதுக்கு பிறகு காய்ச்சல் இருக்கும் பிள்ளைக்கு. இப்படி இருந்து கொண்டு வந்தோடனே எங்களுக்கு அப்புறம் யோசனை, இது என்ன திடீரெண்டு இப்படி ஒரு வியாதியாக இருக்குது, நாம் எதுக்கும் பிளட்டை செக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் என்ற ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க. கொண்டு போயிருந்த நேரம் அப்போ அவங்க உடனே செக் பண்ணவங்க. செக் பண்ணிட்டு சொன்னாங்க, பிள்ளைக்கு கிருமி அதிகமாக இருக்குது, உடனே அட்மிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் நான் உடனே டாக்டர்கிட்ட கேட்டேன், என்ன கிருமி டாக்டர்னு சொல்லி. அவர் சொன்னார், மூன்று நாளைக்கு வளர்த்து தான் அதை நான் உங்களுக்கு சொல்ல முடியும் என்ன கிருமி என்று சொல்லி. அப்போ எனக்கு அதோடைய ஒரு பயம் உள்ளத்தில் வந்து, பிள்ளை என்ன செய்வாங்களோ தெரியாது, என்ன கிருமின்னு கண்டு காணும் வரைக்கும் எந்த மருந்து அடிப்பாங்களோ தெரியான்ற எனக்கு ஒரு உள்ளத்தில் ஒரு இதொண்டு வந்தது. இப்போ நான் உடனே டாக்டர் சொன்னேன், சரி டாக்டர், நான் வெளியில் போய் என் மிஸ்டர் இருக்கிறேன், நான் அவரோட கதைச்சிட்டு வரேன்னு சொல்லி வெளியில் வந்தேன். அப்போ இவர்கிட்ட வந்து நான் வெளியில் கதைச்ச உடனே அவர் சொன்னார், வேண்டாம், நம்ம வீட்டுக்கு உடனடியாக போவோம், போ போய் ரோஷான் பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு போவோம் நாம என்று சொன்னேன். அப்போ நான் சரி என்று சொன்னேன். இப்போ சரி என்று அப்படியே ஹாஸ்பிட்டல்லேருந்து இங்கேயே வந்தாங்க. அப்போ ரோஷான் அண்ணா இங்கே தான் இருந்தாங்க. இப்போ கதைக்க முதலே ரோஷான் அண்ணா சொன்னால், பிள்ளைய பார்த்துட்டு உனக்குள்ள ஒரு வித்தியாசம் இப்போ காண்றீங்களான்னு கேட்டார். அப்போ மகள் உடனே சொன்னா, ஓம் எனக்கு தலை நல்ல சுகமாக இருக்கிறது நான் உணர்றேன்னு சொன்னேன். அப்போ சரி என்று சொல்லி கதைச்சிட்டு அப்போ ரோஷான் அண்ணா சொன்னால், பிரச்சனை இல்லை, அவளுக்கு எந்த கிருமியும் இல்லை, நீங்கள் அட்மிட் பண்ண தேவையில்லை, இன்றைக்கு நாம் ஜெபம் பண்ணுவோன்ட்டு உடனே ஜெபம் பண்ணார். அப்போ நாங்கள் ஜெபம் பண்ணி முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டோம். நாங்கள் என்ன சொன்னோம், அப்படி எந்த பில்ஸும் எதுவுமே நாங்கள் பாவிக்கல. அப்போ பிள்ளைக்கு சில வேளை இந்த சளி போல இருக்கும், ஆனாலும் ஜெபம் தான் பண்ணி கொண்டிருந்தோம் நாங்கள். அப்போ இப்படி இருக்கக்குள்ள மூணு வெள்ளிக்கிழமை நாங்கள் திரும்பவுமா இந்த ரிப்போர்ட்டை பார்க்க வேணும், நாங்கள் என்ன பிரச்சனை இருக்கு இருக்கா இல்லையான்றத ரோஷான் அண்ணாக்கு இதை அறிவிக்க வேணுமென்று போட்டு நாங்கள் வெள்ளிக்கிழமை திரும்பவுமா பிள்ளையை கூட்டிக் கொண்டு டாக்டர்கிட்ட போனோம். போய் பார்த்த உடனே அவர் சொன்னார், இதே பிளட்டை நான் செக் பண்ண கொடுப்போம்னு சொல்லி. அப்போ நாங்கள் உடனே மகளை கொண்டு போய் கொடுத்துட்டோம். கொடுத்தோடனே கொண்டு கொடுத்து கொண்டு வந்து டாக்டர்கிட்ட காட்டினோடனே அவர் அந்த ரெண்டு ரிப்போர்ட்டையும் பார்த்துட்டு சொன்னார், இதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமுமே பிள்ளைக்கு இல்லை, எந்த கிருமியும் இல்லை, எப்படி அண்டு எப்படி அண்டு அவர் அதிசயமாக கேட்டார். அப்போ அவர் கேட்டார் என்னட்ட, நீங்கள் உங்களுக்கு டாக்டர்ஸ் மருந்து தந்தவங்களா? நான் சொன்னேன், எந்த மருந்து தந்தாங்க, நான் ஒரு பனடால் கூட கொடுக்கல என் மகளுக்கு, ஆண்டவர் எங்களுக்கு சுகப்படுத்த, நான் இப்படி ஒரு இடத்துக்கு போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தேன் டாக்டர்னு சொன்னேன். என் ஆண்டவருக்கு கோடி ஸ்தோத்திரத்தை நான் செலுத்தேன்.
Thank you very much. God bless you.